வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் எல்.முருகன் குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேலாஸ், அதிகரட்டி, ஆருகுச்சி, தூதூர்மட்டம் பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு. உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக உள்ள உதகை குன்னூருக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நிலையில் சுற்றுலா பயணிகளை உள்வாங்கும் உட்கட்டமைப்பை இதற்கு முன்பு ஆண்ட அஇஅதிமுக மற்றும் திமுக கட்சிகள் செய்ய தவறிவிட்டதாகவும் தேயிலைக்கு நிரந்தரமாக விலை நிர்ணயம் செய்யவில்லை என்று நீலகிரி மாவட்டம் குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் பாஜக சார்பில் போட்டியிடும் எல்.முருகன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது சேலாஸ் பகுதியில் பேசிய எல்.முருகன், நீலகிரி மாவட்டத்தில் சிறு குறு விவசாயிகள் பிரதான தொழிலாக செய்து வரும் பசும் தேயிலைக்கு உரிய விலை இதுவரை கிடைக்கவில்லை. இதற்காக சிறு குறு தேயிலை விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளனர். ஆனால் கடந்த 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஆ.ராசா பசுந்தேயிலைக்கு ஒரு சிறு துரும்பு கூட கிள்ளி போடவில்லை. இதற்காக பாஜக அரசு நீலகிரியில் உள்ள சிறு சிறு தலைவர்களை அழைத்து அமைச்சர் பசுந்தேயிலைக்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் நீலகிரி தேயிலை தூள் விற்பனையை ஒரு மிகப்பெரிய கூட்டுறவு நிறுவனமான அமுல் நிறுவனத்தில் அறிமுகப்படுத்தி வணிகம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். பின்னர் உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற நீலகிரி மாவட்டம் உதகை குன்னூருக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நிலையில் சுற்றுலா பயணிகளை உள்வாங்கும் உட்கட்டமைப்பு இதற்கு முன்பு ஆண்ட அஇஅதிமுக மற்றும் திமுக கட்சிகள் செய்ய தவறிவிட்டன என்று குற்றம் சாட்டினார். குறிப்பாக போக்குவரத்து பிரச்சினை, எங்கு பார்த்தாலும் போக்குவரத்து நெரிசல், இது சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமல்ல உள்ளூர் மக்களுக்கும் தான் என்றும் தெரிவித்தார். குன்னூரில் தண்ணீர் தட்டுப்பாடு உள்ளதாகவும் எல்.முருகன் பேசிய பொழுது கூட்டத்தில் இருந்த மக்கள் டாஸ்மாக் தண்ணீர் பஞ்சமில்லை என்று கோஷமிட்டனர். இவற்றையெல்லாம் சரி செய்ய தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி வாக்கு சேகரித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் எல்.முருகன் குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேலாஸ், அதிகரட்டி, ஆருகுச்சி, தூதூர்மட்டம் பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு. உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக உள்ள உதகை குன்னூருக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நிலையில் சுற்றுலா பயணிகளை உள்வாங்கும் உட்கட்டமைப்பை இதற்கு முன்பு ஆண்ட அஇஅதிமுக மற்றும் திமுக கட்சிகள் செய்ய தவறிவிட்டதாகவும் தேயிலைக்கு நிரந்தரமாக விலை நிர்ணயம் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் பாஜக சார்பில் போட்டியிடும் எல்.முருகன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது சேலாஸ் பகுதியில் பேசிய எல்.முருகன், நீலகிரி மாவட்டத்தில் சிறு குறு விவசாயிகள் பிரதான தொழிலாக செய்து வரும் பசும் தேயிலைக்கு உரிய விலை இதுவரை கிடைக்கவில்லை. இதற்காக சிறு குறு தேயிலை விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளனர். ஆனால் கடந்த 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஆ.ராசா பசுந்தேயிலைக்கு ஒரு சிறு துரும்பு கூட கிள்ளி போடவில்லை. இதற்காக பாஜக அரசு நீலகிரியில் உள்ள சிறு சிறு தலைவர்களை அழைத்து அமைச்சர் பசுந்தேயிலைக்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் நீலகிரி தேயிலை தூள் விற்பனையை ஒரு மிகப்பெரிய கூட்டுறவு நிறுவனமான அமுல் நிறுவனத்தில் அறிமுகப்படுத்தி வணிகம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். பின்னர் உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற நீலகிரி மாவட்டம் உதகை குன்னூருக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நிலையில் சுற்றுலா பயணிகளை உள்வாங்கும் உட்கட்டமைப்பு இதற்கு முன்பு ஆண்ட அஇஅதிமுக மற்றும் திமுக கட்சிகள் செய்ய தவறிவிட்டன என்று குற்றம் சாட்டினார். குறிப்பாக போக்குவரத்து பிரச்சினை, எங்கு பார்த்தாலும் போக்குவரத்து நெரிசல், இது சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமல்ல உள்ளூர் மக்களுக்கும் தான் என்றும் தெரிவித்தார். குன்னூரில் தண்ணீர் தட்டுப்பாடு உள்ளதாகவும் எல்.முருகன் பேசிய பொழுது கூட்டத்தில் இருந்த மக்கள் டாஸ்மாக் தண்ணீர் பஞ்சமில்லை என்று கோஷமிட்டனர். இவற்றையெல்லாம் சரி செய்ய தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி வாக்கு சேகரித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
தேயிலையினுடைய வியாபாரம், இந்த வியாபாரத்தை பெருக்குவதன் மூலம் தேயிலைக்கு நல்ல விலை கிடைப்பதன் மூலம் விவசாயிகளுக்கும் லாபம் கிடைக்கும், தொழிலாளர்களுக்கும் நல்ல கூலி கிடைக்கும், அதை உற்பத்தி செய்கிற நிறுவனத்திற்கும் நல்ல விலை கிடைக்கும். இது ஒரு தேயிலைக்கு விலை வேண்டும் என்று நீண்ட நாட்களாக, பச்சை தேயிலைக்கு ஒரு நல்ல விலை வேண்டும் என்று நீண்ட நாட்களாக இந்த மக்களுடைய கோரிக்கை. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம், இங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ராஜா இதை பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் என்னையும் எங்களுடைய பியூஷ் கோயல்ஜி அவர்களை சந்தித்து, மத்திய அமைச்சரை சந்தித்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும், தேயிலைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், தேயிலை விலைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று நாம் திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களை முறையிட்ட பிறகு இன்றைக்கு அமுல் நிறுவனம் ஒரு கூட்டுறவு நிறுவனம், அந்த நிறுவனம் இங்கு வந்து அதையெல்லாம் ஆய்வு செய்து அந்த நிறுவனம், ஏன்னா அந்த நிறுவனம் ஒரு கூட்டுறவு நிறுவனம், இன்றைக்கு உலகத்தில் பெரிய நிறுவனமாக இருக்கிறது. அந்த நிறுவனம் இங்கே வந்து நீலகிரி தேயிலை என்று தேயிலையை அறிமுகம் செய்ய இருக்கிறார்கள் என்ற அந்த தகவலை உங்களிடம் சொல்லிக்கொண்டு, இந்த பகுதி ஊட்டி குன்னூர் பகுதி நல்ல சுற்றுலாக்கான பகுதி. ஆனால் சுற்றுலாவை மேம்படுத்த தவறிவிட்டார்கள். இந்த பகுதியில் சுற்றுலா மேம்படுத்தப்படவில்லை. இந்த பகுதியினுடைய சுற்றுலா சர்வதேச சுற்றுலாவாக ஆகியிருக்க வேண்டும். ஆனால் இதற்கு முன்னால் இருந்தவர்களுடைய தொலைநோக்கு பார்வை இல்லை, அவர்களுக்கு ஒரு விஷன் இல்லை. அவர்களிடத்தில் இருந்த தொலைநோக்கு பார்வை என்ன? லஞ்சம், கொள்ளையடிக்க வேண்டும், ஊழல் செய்ய வேண்டும். இதுதான் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையாக இருந்ததோ ஒழிய இந்த பகுதியை டெவலப் செய்ய வேண்டும், இந்த பகுதியை மேம்படுத்த வேண்டும் என்ற எந்த ஒரு திட்டம் கூட அவர்களிடத்தில் இல்லை. அதே மாதிரி இந்த பகுதி குன்னூரில் இந்த பகுதியினுடைய மிகப்பெரிய பிரச்சனை இன்றைக்கு குடிநீர் பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கம் மக்களை குடிக்க தண்ணி கொடுங்க ஐயா மக்கள் கேட்குறாங்க. ஆனால் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. குடிக்க தண்ணி கொடுப்பது இல்லை. ஆனால் தண்ணி கிடைக்கிறது. என்ன தண்ணி கிடைக்கிறது? என்ன தண்ணி கிடைக்கிறது? டாஸ்மாக் தடை தண்ணீர் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு 5 கிலோ அரிசி.